நூற்ற பன்னெண்டு நூற்றாறு அறுவடை நூற்றாபை நூற்றாபை அறுவடை நூற்றி எண்பை நூற்றி தொம்பை நூற்றா தொம்பை நூற்றி தொம்பை ரெண்டு வந்து பதி இரவு முப்பை ரெண்டு முப்பை நலை ரெண்டு யாபை ரெண்டு யாபை ரெண்டு யாரு டெபை ஆறு இரண்டு ரூபாய் இருபத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி रुण्डा रुवाई रुण्डा रुवाई रुण्डा रुवाई रुण्डा रुवाई रुण्डा रुवाई रुण्डा रुवाई नहीं है नहीं है रुण्डा रुवाई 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 रु अलवाइ, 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 अ 200 <laughs> <laughs> ಚೂಡುತ್ತ್ಯಾ ಮೂರು ವಂದಲ ಮುಪ್ಪ ಫೈವ್ ಹಂಡ್ರೆಡ್